Hey hello, welcome and வணக்கம். இன்றைக்கி நாம் ஒரு ஈஸியான மெத்தடில் chickenkabab தான் செய்ய போகிறோம். இது ரொம்பவே சுலபமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க அந்த chickenkabab எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம்.
ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு சிக்கன் பீசஸை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப பெரிய பீசஸாகவும் வேண்டாம், குட்டி குட்டி பீசஸாகவும் வேண்டாம். மீடியம் சைஸில் உள்ள பீசஸை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் chickenkabab மசாலா நம்மளுக்கு கடைகளில் கிடைக்கும். அது கிடைச்சிச்சுன்னா நீங்கள் வாங்கி சேர்த்துக்கோங்க ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு. சப்போஸ் கிடைக்கலன்னா தனி மிளகாய்த்தூள், தனியாத்தூள், சீரகத்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா இது எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அந்த நேரம் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்திங்க அப்படின்னா அதனுடைய மனமும் சுவையும் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது அந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அந்த மசாலாவில் உப்பு சேர்த்துருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உப்பு பார்த்து பக்குவமாக அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு எலுமிச்சம் பழத்தோட சாறை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்மளுக்கு ஊற வைக்கிற டைம் வந்து ரொம்பவே முக்கியம். குறைஞ்சது 1 மணி நேரமாவது நல்லா ஊற வச்சிங்க அப்படின்னா அந்த மசாலாவுடைய டேஸ்ட் எல்லாம் அதில் நல்லா உள்ளுக்குள்ளே இறங்கி வரும். இப்போ எனக்கு 1 மணி நேரம் ஆச்சு. இதுலேயே நம்ம வந்து ஒரு சார்கோலை வந்து ரெடி பண்ணி வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம். ஃபஸ்ட்டு வைக்கலைன்னா லாஸ்ட்டில் தான் வைக்க போகிறேன். இப்போ இதை ஃப்ரை பண்ணுறதுக்காக ஒரு பேனை ஹீட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் அதிகமாக ஊற்றி நம்ம ஃப்ரை பண்ண வேண்டாம். குறைவான எண்ணெயிலே நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிடலாம். பொதுவாகவே கபாப் அப்படின்னா கறி நெருப்பில் வந்து சுட்டு பண்ணுறது தான். இப்போ நம்மளுக்கு அந்த கறி அடுப்பெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கெலாம் முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சூழ்நிலையில் வசிப்போம் இல்லையா? அதனால இதை மாதிரியே செய்யுங்க. அதே சுவையிலதையும் மணத்துலையும் தான் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ எல்லா பீசஸையும் சேர்த்து ஒரு 5 நிமிஷம், அதாவது ஒரு 4-5 நிமிஷம் ஆகவுமே நம்ம அடுத்த சைடில் திருப்பி போட்டுக்கிடலாம். கொஞ்சம் மீடியம் சைஸ் பீஸ் பார்த்தீங்களா, அதனால கொஞ்சம் டைம் எடுக்கும். கொஞ்சம் குட்டி குட்டி பீசஸாக இருந்தால் நம்மளுக்கு சீக்கிரமாகவே இது குக் ஆயிரும். இப்போ நல்லா அடுத்த சைடும் திருப்பி போட்டு குக் பண்ணி வைங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம்லேயும் வேண்டாம், லோ ஃப்ளேம்லேயும் வேண்டாம். இப்போ அடுத்த சைடும் மாற்றி மாற்றி போட்டுட்டு இந்த அளவுக்கு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு முதல்ல போட்ட பீசஸுக்கும் இந்த அளவுக்கு குக் பண்ணி எடுத்ததுக்கும் உங்களுக்கு நல்லா வித்தியாசம் தெரியும். இப்போ எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு நல்ல ஒரு பாத்திரத்தில், அதாவது மூடியெல்லாம் செட் ஆகுற மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு அதில் நடுவில் வந்து ஒரு சின்ன பவுல் வச்சுக்கோங்க. இப்போ அதில் ஒரு கறித்துண்டு, அதாவது மீடியம் சைஸில் இருக்கிற கறித்துண்டு எடுத்துக்கோங்க, சார்கோல். இதை நல்லா தணலாக்கிக்கோங்க. தணல் ஆனதுக்கப்புறமா அந்த பவுலில் வச்சுட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கும் போது அதுலேருந்து நிறைய புகை வரும். உடனே அந்த மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் கழிஞ்சதுக்கு அப்புறமா இதை எடுத்து சர்வ் பண்ணி பாருங்க. ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கக்கூடிய சுவையில் அப்படியே இருக்கும். இதுக்காகலாம் நம்ம அதிக விலை கொடுத்து கடையில் தான் போய் வாங்கணுங்கிறது கிடையாது. நம்ம வீட்டிலேயே மணக்க மணக்க கண்டிப்பாக அந்த chickenkabab செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம்.
செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.